தாவீது ராஜா எந்த அக்கிரமமும் செய்யாமல் நீதியாய் நியாயமாய் நடந்தார். அதனால் யோனத்தான் மூலமாக தாவீதுக்கு ஒரு பாதுகாப்பு வந்தது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஒன்று சாமுவேல் இருபதாம் அதிகாரம். இந்த காலத்து மனிதர்கள் மிகவும் அறிவாளிகள், புத்திசாலித்தனமாக வாழ்கிறோம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பாக தாவீது ராஜாவின் காலத்தில் ஒரு சில ஞானமான காரியங்களை செய்திருக்கிறார்கள். கோடிங் முறையை பின்பற்றி இருக்கிறார்கள். இது அந்த காலத்திலேயும் இருந்திருக்கிறது. தாவீது ராஜாவின் காலத்தில் யோனத்தான் மிகுந்த ஞானமாக கோடிங் முறையில் சில செய்திகளை தாவீதையாவுக்கு சொல்லுகிறார். அப்படிப்பட்ட செய்தி இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது சவுல் பல முறை ஈட்டியை எடுத்து தாவீதை கொல்ல பார்க்கிறார். தன் உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று தெரிந்து கொண்ட தாவீது ராஜா ஓடி போய் நயோதியில் இருக்கிற, அதாவது முதலில் ராமாவில் சாமுவேல் ஐயா இருக்கிறார், அவருடன் போய் சேர்ந்து இருவருமாக நயோதியிலே போய் தங்கியிருக்கிறார்கள். சாமுவேல் ஐயா கூட தாவீது ராஜா தங்கியிருக்கிறார். இப்படி இருக்கும்போது சவுல் ராஜா தாவீதை கொல்ல வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். இது யோனத்தானுக்கு தெரியாமல் இருக்கிறது. யோனத்தான் சவுல் ராஜாவின் குமாரனாய் இருக்கிறார். தாவீதும் யோனத்தானும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாய் இருக்கிறார்கள். அதனால் தாவீது ராஜாவுக்கு எப்பொழுதும் நன்மை செய்கிறவராகவே யோனத்தான் இருக்கிறார். இந்த செய்தியை நாம் போய் யோனத்தானிடம் சொல்லுவோம் என்று தாவீது ராஜா நயோதியிலிருந்து புறப்பட்டு வருகிறார். வந்து யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக யோனத்தானை சந்திக்கிறார். யோனத்தானை சந்தித்து அவர் சவுலின் குமாரனாய் இருக்கிறார். உம்முடைய தகப்பனார் என்னை கொல்ல பார்க்கிறார். இப்படியாக என் மேல் ஈட்டியை எடுத்து இரண்டு முறை எய்தார். நான் அதிலிருந்து தப்பித்தேன். நான் என்ன தவறு செய்தேன்? நான் ஒரு தவறும் உங்களுக்கு செய்யவில்லையே, ஒரு அக்கிரமமும் நான் செய்யவில்லையே. அப்படி நான் அக்கிரமம் செய்திருந்தால் நீரே என்னை கொன்று போடும். உம்முடைய தகப்பனாரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டியதென்ன? நீரே என்னை கொன்று போடும் என்று தன் நண்பனாகிய சவுல் ராஜாவின் குமாரனாகிய யோனத்தானிடம் தாவீது ராஜா கேட்கிறார். இதை கேட்டதும் யோனத்தான் சொல்லுகிறார், அப்படியெல்லாம் இல்லை, உன்னை ஏன் என் தகப்பன் கொல்ல போகிறார் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் யோனத்தானுக்கு தெரியாது, சவுல் ராஜாவின் தன் தகப்பன் மனதில் இருக்கிற காரியம் தெரியாது. யோனத்தானாகிய நீர் என் மேல் பாசமாய் இருப்பதை உம்முடைய தகப்பனார் அறிவார். உமக்கு தெரிந்தால் நீர் காப்பாற்றி விடுவீர் என்று உம்மிடத்தில் சொல்லாமல் மறைவாக என்னை கொல்ல திட்டமிட்டிருக்கலாம் அல்லவா? அதனால் தயவு செய்து என்னை நோக்கி பாருங்கள். நான் உங்களுக்கு நன்மையே அன்றி தீமை ஒருபோதும் செய்ய நினைத்ததில்லை, செய்ததும் இல்லை. அப்படி இருக்க என்னை கொல்வானேன் என்று தாவீது ராஜா கேட்கிறார். இதை கேட்டதும் யோனத்தான், அப்படியானால் நான் இதை பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். அதாவது தாவீது சொல்லுகிறார், அப்படியானால் நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோனத்தான் தாவீதிடம் கேட்கிறார். அதற்கு தாவீது, இது மட்டும் இல்லாமல் தாவீது ராஜா இன்னொரு காரியத்தையும் சொல்லுகிறார். மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம்தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு உம்முடைய தகப்பனார் என்னை கொல்ல தீவிரமாய் இருக்கிறார் என்று யோனத்தானிடம் சொல்கிறார். அப்பொழுது யோனத்தான், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு தாவீது ராஜா, நாளைக்கு அமாவாசை, அந்த நாளில் நான் ராஜாவின் முன்பாக எல்லோருடனும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட வேண்டும். நான் நாளை வரப்போவதில்லை. நான் நாளை வரவில்லை என்றால் உம்முடைய தகப்பனார் கேட்பார், உம்மிடம் கேட்பார், ஏன் தாவீது வரவில்லை என்று கேட்பார். அப்பொழுது நீங்கள் என் சகோதரர்கள் பலியிடப் போகிறார்கள், வருடத்தில் ஒரு முறை பலியிடப் போவார்கள், அதுபோல பலியிடப் போகிறார்கள், அதற்கு என்னை வரவழைத்திருக்கிறார்கள், நான் போக வேண்டும் என்று உம்மிடம் கேட்டுக்கொண்டேன் என்றும் நீர்தான் என்னை அனுப்பிவிட்டீர் என்றும் சொல்லும். அப்பொழுது உம்முடைய தகப்பனார் என் மேல் எரிச்சல் அடைந்தால் அப்பொழுது அவர் என் மேல் கோபமாய் இருக்கிறார், என்னை கொல்ல பார்க்கிறார் என்பது உண்மை. அப்படியானால் போய்விட்டு வரட்டும் என்று சொன்னால் அவர் என்னோடு சமாதானமாய் இருக்கிறார் என்று பொருள். அப்படி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்று தாவீது ராஜா யோனத்தானிடம் சொல்லுகிறார். அதற்கு யோனத்தான், அப்படியே செய்வோம் என்று சொல்கின்றார். இப்படி என் தகப்பனார் என்ன மனநிலையில் இருக்கிறார் என்பதை நான் தெரிந்து கொண்டு கல்லண்டையிலே நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள், மறைந்திருங்கள். நான் என் தகப்பனாரின் மனநிலையை அறிந்து அறிந்த பின்பாக ஒரு சிறுவனை கூட்டிக் கொண்டு நான் இந்த இடத்தில் மறைவாக வருகிறேன், யாருக்கும் தெரியாமல் நான் வருகிறேன். அப்பொழுது நான் ஒரு அம்பை எய்து அந்த பிள்ளை ஆண்டானை போய் நான் எடுத்து வர சொல்லுவேன். அந்த சிறுவனை நான் போய் எடுத்து வர சொல்லுவேன். அவன் ஓடி போய் எடுக்க போகும்போது நீங்கள் கவனித்துக் கொண்டிருங்கள். இன்னும் தூரமாய் போய் எடுத்துக்கொண்டு வா, சீக்கிரமாய் போ என்று நான் சொன்னால் என் தகப்பனார் உன்மேல் கோபமாய் இருக்கிறார், நீங்கள் போய்விடுங்கள் என்று பொருள். ஒருவேளை நான் அந்த பிள்ளையிடம் அம்பு பக்கத்தில் தான் இருக்கிறது, இங்கேயே எடுத்துக்கொள் என்று நான் அவனிடம் சொன்னால், நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், என் தகப்பனார் உம்மிடத்தில் சமாதானமாய் இருக்கிறார் என்று பொருள் என்று யோனத்தான் கோடிங் முறை போல சொல்லி இருக்கிறார். இதை கேட்டுக்கொண்ட தாவீது அப்படியே ஒப்புக்கொண்டார். அதை புரிந்து கொண்டு அவர் சென்று விட்டார். அப்பொழுது யோனத்தான், நான் உம்மை காப்பாற்றி விடுகிறேன். ஒருவேளை என் தகப்பனார் கோபமாய் இருந்தால் இப்படியாக அவருடைய மனநிலையை உமக்கு தெரிவித்து நான் உம்மை காப்பாற்றி விடுகிறேன். அப்படி நீங்கள் காப்பாற்றப்பட்ட பின்பு எந்த காலத்திலும் இனி வரும் எதிர்காலத்தில் என் மேலோ என் குடும்பத்தின் மேலோ பகையாய் இருக்கக்கூடாது. எங்களுக்கு எந்த தீங்கும் செய்யக்கூடாது. எங்கள் சந்ததியின் மேல் நீங்கள் இரக்கம் காட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களோடு உடன்படிக்கை பண்ணுகிறேன் என்று யோனத்தான் கேட்கிறார். அதாவது யோனத்தானின் மனதை சற்று கவனித்து பார்க்க வேண்டும். யோனத்தானுக்கு யோனத்தான் தாவீது ராஜாவாவதை விரும்புகிறார், வெறுக்கவில்லை. தான் ராஜாவாக வேண்டும் என்று நினைக்கவில்லை. தாவீது ராஜாவானால் ஆகட்டும், ராஜாவாக இருக்கட்டும், நம் தகப்பனுக்கு பின்பு நாம் ராஜ்யபாரத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று விரும்பவில்லை. தாவீது ஆளுகை செய்யட்டும், அப்படி ஆளுகை செய்யும் போது என் குடும்பத்தை நீர் அழித்து போடக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறார். யோனத்தான் தாவீதை மிகவும் நேசிக்கிறார். அதே போல கர்த்தருக்கு முன்பாக கர்த்தருடைய சித்தத்திற்கு அவர் இடம் கொடுக்கிறார். கர்த்தருடைய சித்தம் நிறைவேற அவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். கர்த்தருடைய சித்தத்திற்கு எதிர்த்து நிற்கவில்லை. இது ஒரு நல்ல மனிதனுக்கு அடையாளமாய் இருக்கிறது. இப்படியாக மிகவும் நெருங்கிய நட்புடன் தாவீது யோனத்தான் இருவரும் இருந்தனர். இந்த நிலையில், அதாவது யோனத்தான் தாவீது ராஜாவின் உயிரை காப்பாற்றுகிறார். அதற்கு பதிலாக தாவீது ராஜாவும் யோனத்தானின் குடும்பத்தின் மேல் பிற்காலத்தில் கவனமாய் இருக்க வேண்டும், தீங்கு செய்யக்கூடாது, எங்களை கொன்று போடக்கூடாது என்று யோனத்தான் கேட்டுக்கொள்கிறார். அதற்கு தாவீது ராஜாவும் உடன்படிக்கை செய்து ஒப்புக்கொள்கிறார். இப்படி பேசி முடித்த பின்பு யோனத்தான் தன் வீட்டிற்கு சென்று விடுகிறார், தாவீதும் சென்று விடுகிறார். இப்படி நடந்து முடிந்த பின்பு மறுநாள் காலையில் அது அமாவாசை அன்று, மாதத்தின் முதல் நாளான அமாவாசை அன்று எல்லோரும் சாப்பிட உட்கார்கிறார்கள். ராஜா சுவர் அண்டையில் எப்பொழுதும் தான் இருக்கையில் தான் உட்காருகிறார். இதே போல ஒவ்வொருவரும் அவரவர் உட்கார வேண்டிய இடத்தில் முறையாக உட்கார்கிறார்கள். அப்பொழுது தாவீது வந்து உட்கார வேண்டிய இடத்தில் அவர் உட்காரவில்லை, இடம் காலியாக இருக்கிறது. அப்பொழுது சவுல் ராஜா தாவீது ஏதாவது தீட்டுப்பட்டிருக்கலாம், அதனால் சாப்பிட விருந்துக்கு வரவில்லை என்று நினைத்து கொண்டார். அதாவது இறந்த பொருள்களை தொட்டோ வேறு ஏதாவது தீட்டான காரியங்களை இவர் தொட்டிருக்கலாம், அதனால் ஒரு நாள் முழுவதும் தீட்டான காரியங்களை தொட்டுவிட்டு விரதத்திற்கு வரக்கூடாது என்று இருந்திருக்கலாம் என்று நினைத்துக் கொள்கிறார். அமாவாசை அன்று தாவீது வரவில்லை என்றதும் சவுல் ராஜா ஏதாவது தீட்டுப்பட்டிருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டார். பின்பு மறுநாள் அடுத்த நாள் சாப்பிட உட்காரும் போது அப்பொழுதும் தாவீது ராஜா வரவில்லை. உடனே சவுல் ராஜா தன் மகனாகிய யோனத்தானை நோக்கி, எங்கே உன் தோழன் தாவீது சாப்பிட வரவில்லையே என்று கேட்டார். அதற்கு யோனத்தான், தாவீதின் சகோதரர்கள் பலியிடப் போகிறார்கள், அதற்கு தாவீதை வர சொல்லி இருக்கிறார்கள், அதற்கு போக வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டான், நான் போய் வர சொல்லும்படி அனுப்பி வைத்தேன் என்று யோனத்தான் சொல்லுகிறார். அப்பொழுது சவுல் மிகுந்த கோபம் உண்டு அவருடைய தாயை திட்டி, யோனத்தானை திட்டி, யோனத்தானின் தாயை திட்டி, யோனத்தானை கோபமாக திட்டி பயங்கரமாக பேசிவிட்டு, நீ உன் தோழனுக்கு உடந்தையாக இருக்கிறாய் என்று மகா கோபமாக பேசுகிறார். இதை கேட்டதும் யோனத்தான், ஏன் இப்படி பேசுகிறீர்கள்? என் என் தோழன் என்ன கெடுதல் செய்தான்? அவன் செய்த அக்கிரமம் என்ன? அவனிடத்தில் ஒரு குற்றமும் இல்லையே, அப்படி இருக்க நீங்கள் ஏன் அப்படி பகைக்கிறீர்கள் என்று யோனத்தான் கேட்கிறார். இதை கேட்டதும் சவுல் ராஜா மிகுந்த கோபம் உண்டு தன்னுடைய ஈட்டியை எடுத்து யோனத்தானை கொல்வதற்கு யோனத்தான் மேல் அடிக்கிறார். யோனத்தான் தப்பித்துக் கொள்கிறார். இப்படி நடந்த பின்பாக யோனத்தான் கோபமாக சாப்பிடாமல் எழும்பி வந்து விடுகிறார். அமாவாசையின் மறுநாள் அன்று அவர் சாப்பிடவில்லை, விலகி வந்து விட்டார். அதன் பின்பாக மறுநாள் அடுத்த நாள் நேராக ஒரு சிறுவனை அழைத்து கொண்டு தன் கையில் அம்பை எடுத்துக்கொண்டு, அம்பு வில் இவைகளை எடுத்துக்கொண்டு தாவீது ராஜாவுக்கு சொல்லி இருந்த அந்த கல்லின் இடத்தில் போகிறார் யோனத்தான். அங்கு போன பின்பு அதே நேரத்தில், அதாவது யோனத்தான் சொல்லிய அதே நேரத்தில் தாவீதும் அந்த இடத்தில் வந்து அமர்ந்திருந்தார். கல்லில் இடையில் மறைந்து கொண்டு, ஒளிந்து கொண்டு, அந்த கல் பெரிய கல், அதன் மறைவில் அவர் உட்கார்ந்திருந்தார், யாருக்கும் தெரியாமல். யோனத்தான் மறுபுறமாக வந்து தன் கையிலிருந்த வில்லை எடுத்து ஒரு அம்பை எய்து அந்த சிறுவனை நோக்கி, போய் எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லுகிறார். அந்த சிறுவன் ஓடி போய் அந்த அம்பை எடுக்க போகிறான். அப்பொழுது தூரத்தில் இருந்து யோனத்தான் கத்துகிறார் சத்தமாக, அம்பு தூரத்தில் இருக்கிறது, இன்னும் தூரமாக போ, சீக்கிரமாக ஓடிப்போ, இங்கே வராதே, சீக்கிரமாய் ஓடிப்போ, சீக்கிரமாய் ஓடி போய் அங்கு தூரத்தில் இருப்பதை எடுத்துக்கொண்டு வா என்று கத்துகிறார். இதை கேட்டதும் தாவீது ராஜா புரிந்து கொண்டார். அதாவது என்ன நடந்திருக்கிறது, நமக்கு ஆபத்து வந்திருக்கிறது, அதனால்தான் சீக்கிரமாய் போ, வேகமாய் போ என்று யோனத்தான் சொல்லுகிறார் என்பதை காதில் கேட்டுக்கொண்ட தாவீது அப்படியே அமைதியாக மறைந்திருக்கிறார். அந்த அம்புகளை அந்த சிறுவன் எடுத்து வந்ததும் வில்லையும் அம்பையும் அந்த சிறுவனிடம் கொடுத்துவிட்டு யோனத்தான் அந்த சிறுவனை அனுப்பிவிடுகிறார். அந்த சிறுவன் போன பின்பாக அந்த கல்லின் அந்தப்புறத்தில் போய் தாவீதை சந்தித்து பேசுகிறார் யோனத்தான். உமக்கு ஆபத்து நேரிட்டது, நீர் சொன்னதெல்லாம் உண்மைதான் என்று யோனத்தான் சொல்லுகிறார். இப்பொழுதும் நீங்கள் விரைவாய் இந்த இடத்தை விட்டு போய்விடுங்கள். என் தகப்பனார் உம்மை கொல்ல வகை தேடுகிறார். ஆனாலும் என்னுடன் செய்த உடன்படிக்கையை நினைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் போய்விட்ட பின்பு என்னையும் என் குடும்பத்தையும் எந்த தீங்கும் செய்யாதபடிக்கு எங்களை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். உடன்படிக்கையை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று தாவீது ராஜாவிடம் யோனத்தான் சொல்லுகிறார். ஏனென்றால் அந்த காலத்தில் எதிரிகள் ராஜாவின் குடும்பத்தை அழித்து விடுவார்கள். அதனால் அதே போல யோனத்தானும் தன்னை அழித்து விடாதபடிக்கு உடன்படிக்கை செய்து கொள்ளுகிறார். தாவீது ராஜாவும் அதற்கு ஒப்புக்கொண்டு கர்த்தரின் சாட்சியாக அவர் தன்னை தன் உயிரை காப்பாற்றியவருக்கு நன்மை செய்ய ஒப்புக்கொண்டு அவரும் புறப்பட்டு செல்கிறார். இந்த செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? முதலில் தாவீது ராஜா எந்த அக்கிரமமும் செய்யாமல் நீதியாய் நியாயமாய் நடந்தார். அதனால் யோனத்தான் மூலமாக தாவீதுக்கு ஒரு பாதுகாப்பு வந்தது. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக யோனத்தானின் நற்குணத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு நல்லவராக இருக்கிறார். தன் நட்பை உயர்வாக எண்ணி ராஜ்ய பாரத்தை பெரிதாக எண்ணாமல் கர்த்தருடைய சித்தம் அது அடுத்ததாக தாவீதே ராஜாவாக வேண்டும் என்பது என்று தெரிந்து அதற்கு எதிர்த்து நிற்காமல் கர்த்தருடைய சித்தத்துக்கு விட்டு கொடுக்கிறார். அதனால்தான் உம்முடைய ராஜ்யத்தில் நீர் வரும்போது எனக்கும் என் குடும்பத்துக்கும் என் சந்ததிக்கும் நீர் தீங்கு செய்யக்கூடாது என்று சொல்லுகிறார். தாவீது எல்லா காரியத்தையும் சொல்லி இருக்கிறார். யோனத்தான் தான் அறிந்தே இந்த காரியத்திற்கு அவர் ஒப்புக்கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட நற்குணங்கள் நிறைந்தவர்களாய் யோனத்தானும் தாவீதும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நட்பு உலகத்திற்கு நட்பின் இலக்கணமாக இருக்கிறது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.